ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு சமையல் வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரை வீடியோ தான் போட போகிறேன். பாருங்கள், ஒரு சிம்பிளான ஒரு புளிச்சக்கீரை கடையல் ரொம்ப ஈஸியாக கூட இருக்கும். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன் க்ளீனாக. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். அன்றைக்கி வந்து கொஞ்சமாக தனியா, புளிச்சக்கீரை வந்து ரொம்ப புளிப்பு இல்லாமல் கசக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த தனியா வந்து. ஒரு அரை டீஸ்பூனு வெந்தயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா. இது வந்து சின்ன மிளகா, காஞ்ச மிளகா, அதனால் இதில் வந்து நிறைய காரம் இருக்கும். அதனால் தேவையான அளவு மட்டும் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா பண்ணிக்கலாம் பவுட்ரு. இதை வந்து இப்போ வந்து கடாயை வச்சு ஆயில் விட்டுருக்கேன். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து நிறைய சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் வந்து இது வந்து ரெண்டு கட்டி பூண்டு. சின்ன வெங்காயம் என்கிட்ட கிடையாது, சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. புளிச்சக்கீரைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துடலாம். மண் சட்டியில் வந்து வேக வச்சு கடையல் பண்ணுவாங்க. நான் வந்து வேறு மாதிரி தான் செய்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் வந்து தக்காளி கூட சேர்ப்பாங்க, அதனால் நான் தக்காளி சேர்க்கலைங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து புளிச்சக்கீரைன்றது வந்து கொஞ்சம் புளிப்பாக இல்லை இருக்கும், அதனால் நான் தக்காளி சேர்க்கலை. சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. நான் வந்து நிறைய பூண்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லது நிறைய பூண்டு சேர்த்திங்கனாக்கா. வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு, அதனால் அந்த புளிச்சக்கீரையை வந்து அதோட சேர்த்துடலாம். இதில் நிறைய தண்ணி இருக்கும். இதில் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இதுலேயே நிறைய தண்ணி இருக்கும். அதனால் நான் வந்து தண்ணி சேர்க்கலை. நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இதுலேயே தண்ணி இருக்குது, அதனால் நான் தண்ணி ஊற்றலை.
கீரை நல்லா வெந்துடுச்சு. இது வந்து சூடு ஆறின பிறகு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை வந்து மிக்சியில் கொஞ்சம் முறை முறைன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இதில் வந்து காஞ்ச மிளகா, தனியா, வெந்தயம் வந்து லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நான் பொடி பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், பொடி பண்ணி வச்சுருக்கேன். சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். இந்த காஞ்ச மிளகா, தனியா, வெந்தயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் கீரை. பாருங்கள், இது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இது கொஞ்சம் ஒரு பவுலில் மாற்றிடலாம். இதை வந்து லைட்டாக ஆயில் விட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, வெந்தயம். அப்போவே வெந்தயம் வந்து நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்து கீரையில் ஆட் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். வந்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு சேர்க்கலை, கடைசியாக தான் சேர்க்குறேன். பாருங்கள், தேவையான அளவு உப்பு. இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். உதிரி உதிரியாக சாதம் வடிச்சிட்டு இதை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தனியாக வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோனாக்கா, அந்த புளிச்சக்கீரையில் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும் இல்லையா அந்த கீரை வந்து, அதனால் அந்த புளிப்பு கொஞ்சம் கம் கம்மியாகிறதுக்கோசரம் தான். சாப்பிட்டாக்கா ரொம்ப புளிக்கக்கூடாது அந்த கீரை வந்து. சிலர் வந்து புளிச்சக்கீரை கடைவாங்க, சாப்பிடும்போது வாயிலே வைக்க முடியாது. ஏன்னா நான் வந்து நிறைய அதில் அனுபவப்பட்டிருக்கேன் சாப்பிடும்போது. அதனால் வந்து புளிச்சக்கீரையில் வந்து தனியாக வந்து வறுத்துட்டு நீங்கள் சேர்த்து கடையும் போது அந்த வந்து புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான் அது சேர்க்கறது. ரொம்ப நல்லது. வெந்தயம் கூட ரொம்ப நல்லது உடம்புக்கு. பூண்டு நிறைய சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.